ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் தொண்ணூற்றி நாலாவது பாசுரம் பார்ப்போம். பாருங்க. தவந்தரும் செல்வம் தகவும் தரும் சரியா பிறவி பவம் தரும் தீவினை பாற்றி தரும் பரந்தாமம் என்னும் திவம் தரும் தீதில் இராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு உவந்து சார்ந்தவர்க்கு உவந்து அருந்தேன் அவன் சீரன்றி யான் ஒன்றும் உள்மகிழ்ந்தே. தவம் தரும் செல்வம் தகவும் தரும் சரியா பிறவி பவம் தரும் தீவினை பாற்றி தரும் பரந்தாமம் என்னும் திவந்தரும் தீதில் இராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு உவந்து அருந்தேன் அவன் சீரன்றி யான் ஒன்றும் உள்மகிழ்ந்தே. அர்த்தம் பாருங்க எப்படி இருக்குன்னு. தவந்தரும் எப்படி இருக்குன்னு கேட்டால், தீதில் இராமானுசன் எவ்வகை குற்றமற்றவரான எம்பெருமானார் தன்னை சார்ந்தவர்க்கு தம்மை வந்து அடைந்தவர்களுக்கு தவம் தரும் சரணாகதி நிஷ்டையை கொடுத்தருள்வார். சரணாகதிங்கிறது ஒரு தவம் தான், அந்த நிஷ்டையை கொடுத்தருள்வார். சரியா பிறவி பவம் தரும் தீவினை நிர்வ நிவர்த்திக்க முடியாத ஜென்ம சம்சாரங்களை உண்டாக்குகின்ற கொடுவினைகள். இந்த தீவினைங்கிறது தான் நம்ம சரியானா சரியானா குறையாத ஒரு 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 சர்க்கிளாக ஒரு பிற பிறத்தல் இறத்தல் அப்படிங்கிற அந்த சுழற்றி அது கண்டினியூஸாக போயிட்டு இருக்கும். அதை தருவது கொடுவினை. அந்த கொடுவினைகளை பாற்றி தரும் போக்கடித்து அருள்வார். பரந்தாமம் என்னும் திவம் தரும் பரமபதம் என்று சொல்லப்படுகின்ற வான் உலகத்தை அளிப்பார். திவம்னா திவத்திலும் ஆனிரை மெய்ப்புவத்தி அப்படின்னு நம்ம எழுதுவார். திவம்ங்கிறது வைகுண்டம், பரமபதம். ஸோ பரமபதத்தை பரந்தாமன் உயர்ந்த இடமான பரமபதத்தை தருவார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். யான் அடியேன் அவர் சீரன்றி அப் எம்பெருமானாருடைய திருக்குணங்களை தவிர்த்து ஒன்றும் வேறொன்றையும் மகிழ்ந்து உவந்து அகிழ்ந்தேன். மனக்காதலோடு விரும்பி அனுபவிக்க மாட்டேன். மகிழ்ந்து உள் மகிழ்ந்து அப்படின்னு அர்த்தம். அதோட ஒரு பிரியம் அதில். உவந்துன்னா சந்தோஷமாக அருந்தேன். நான் அவருடைய பெருமைகளை தவிர்த்து மற்றவர்களை சந்தோஷமாகவும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், பிரியத்தோடும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ பாசுரம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும் பாருங்க. தவம் தரும் செல்வம் தகவும் தரும், செல்வமும் தரும், தகவும்னா மேன்மையை தரும், சரியா பிறவி பவம் தரும் தீவினை. இந்த தீவினை என்கிறது சரியா பிறவி பவம், பவம்னா பிறத்தல் அர்த்தம். இப்போ பிற தவ சரியானா குறைவில்லாத ஒரு கண்டினியூஸாக செடியாக ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று அப்படின்னு வர அந்த சர்க்கிள், அந்த சுழற்சி, அந்த அதை வந்து தருகின்ற அந்த தீவினையை பாற்றி தரும். பரந்தாமம் என்னும் திவம் தரும், பரம உயர்ந்த இடமான பரமபதத்தை தரும். தீதில் இராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு, தன்னை அடைந்தவர்களுக்கு எம்பெருமானார் இவற்றை எல்லாம் செய்வார். அதனால உவந்து அருந்தேன் சீரன்றி யான் ஒன்றும் உள்மகிழ்ந்தே முச்சுள்ள நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இது வந்து தொண்ணூத்தி.